தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னவர் எம் கே பாரதி.
இந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு உணவு கொடுக்காமல் எங்கள் நிர்கதியில் தவிக்க விட்டுருக்காங்கன்னு ஒவ்வொரு பொதுமக்களும் இப்படி பாரதி சொன்னது போல் கிளம்புனா என்ன ஆகும்? நேற்று இரவு அம்பத்தூரில் ஐந்து நபர்களை வந்து கத்தியால் குத்திருக்காங்க போதையை போட்டுட்டு. இந்த திமுக ஆட்சி என்ற ஒரு ஆட்சியை உட்கார வச்சு மக்களை கடைசியில் சோத்துக்கு வழி இல்லாத அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. ஒரு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி. அப்போது எல்லா ரூபத்திலையும் பணத்தை நீங்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் வாங்கணுமோ வாங்குறீங்க. ஆனால் மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னும் போது கை வலிக்குது, நோகுது உங்களுக்கு. இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்த நபர் யாருனாக்கா இவர். அவருடைய சிலைகள் இன்றைக்கு வெளியில இருக்கு, சுதந்திரமா இருக்கிறது. எத்தனையோ நபர்களுடைய சிலைகள் வெளியில சுதந்திரமாக இருக்கிறது. ஆனால் அம்பேத்கருடைய சிலை மட்டும் இன்னும் தமிழ்நாட்டில் கூண்டுக்குள் இருக்கிறது. இதை சரி செய்ய துப்பில்லாத திமுக காரன் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா? ஒரு ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டதுனாக்கா திமுக ஆட்சி. உங்க கட்சிக்காரனை நீயே ஆடு மாடு மாதிரி கூட்டம் சேர்த்து வச்சு நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. அதுல ஒருத்தன் கையில வந்து இப்படி பிடிக்கும் பொழுது லேசாக நகம்பட்டு ரத்தம் வந்துருச்சான். அதுக்கு போடுறான் பாருங்க பாட்டு. உதயநிதி நாட்டுக்கு எவ்வளோ தியாகம் பண்ணது போல ஒரு பாட்டு. இந்த கேவலத்தை தான் முதல்ல ஒழிக்கணும்னு சொல்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்திலையும் இடுப்பளவு தண்ணி மலம் கழிக்க முடியல, உணவு சாப்பிட முடியல, பூ பூரான் பாம்பு தேள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து கொண்டு இருக்கிறது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு congress கட்சியை சேர்ந்த திரு Rawther Ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அம்பேத்கரனுடைய சர்ச்சை வந்து நாடாளுமன்றத்தில் பெரிய லெவலுக்கு வந்து வெடிச்சிருக்கு. அதில் amit shah அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம், ஃபேஷனுக்காக அம்பேத்கருங்கிற பேரை வந்து சொல்றதுங்கிறது இப்போ ரொம்ப சகஜம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அந்த விஷயத்தில் ஆரம்பித்து நேற்று வந்து மாநிலம் தழுவிய திமுகவினுடைய போராட்டம், இதில் முதல்வர் அவர்களுடைய பதிவு, என்ன நடக்குது?
<laughs> என்ன நடக்குது? அம்பேத்கர் சொன்னதாக இன்றைக்கு ஒரு சர்ச்சை கிளப்பப்பட்டிருக்கு இல்லையா? அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதிவுகள் பார்த்தேன். அம்பேத்கர் பெயரை சொல்லி மக்களை ஏய்க்கும் சுயநலக்காரர்கள் கருணாநிதி சொல்லியிருக்கிறார் இந்த வார்த்தையை.
ம்
அதற்கான நியூஸ் பேப்பர் காட்டிங்களா? இப்போ எல்லோரும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது கருணாநிதி சொன்ன வார்த்தைக்கு அன்றைக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லை. இன்றைக்கி amit shah சொன்ன வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்கிறது என்றால் திமுக செய்த தவறுகளை மடைமாற்றுவதற்கு ஒரு விஷயம் தேவைப்பட்டு கொண்டிருந்தது. அதானியோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? இதுதான் எழுப்பப்பட்ட கேள்வி. அப்போ அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குல்ல. இந்த தமிழக மண்ணில் ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இன்னும் மழைநீர் வந்து பல இடங்களில் வடியவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா உதவி கிடைக்கலன்னு சொல்லிட்டு பல மாவட்டங்களில் வந்து ரோடுகளை மறித்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ திமுக இதை இது மடைமாற்றணும்னாக்கா என்ன பண்ணணும்? அழகாக congress பின்னாடி முதுகில் ஒளிஞ்சிக்கிட்டு, congress rahul gandhi இந்த விஷயத்தை கையில் எடுத்த உடனே இவர்கள் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இதுக்காக வந்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் சொல்லி ஒரு விஷயத்தை அரங்கேற்றுறாங்க. அதில் முதல்வர் போட்ட பதிவு அதிக பாவங்கள் செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியலின் ச சட்ட பாதுகாப்பை பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள், சொல்ல வேண்டும். அப்போது அதிக பாவங்கள் செய்தவர் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்றாரு? நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷாவை மேற்கோள் காட்டுறது போல தானே அந்த வார்த்தையை பதிவாக இருக்குது. இதுலேருந்து நம்ம அப்படி தானே புரிஞ்சு கொள்ள முடியும். இதில் வேறு ஏதாவது அர்த்தம் இருக்குமா? அதிக பாவங்கள் செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். நீங்கள் புண்ணியத்தை பற்றி பேசுகிறீங்கனாக்கா அப்போ அதிகமாக பாவம் செஞ்சவங்க தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்படணும்னு சொல்கிறார். சரி, ஓகே. நான் அதற்கு இன்னொரு கேள்வியும் கேட்க விரும்புகிறேன். கோயிலுக்கு செல்கிறார்கள்ல, எந்த வழிபாடு தலமாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், இன்றைக்கு திமுகன்றதுனால அவர்களுக்கு கொஞ்சம் கோயில்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு, வேலை வேலை யாத்திரை எடுக்கிறாங்க. கூட அண்ணன் திருமாவும் சேர்ந்து இப்போ முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறதுனால கேட்குறேன். இல்லை, நீங்கள் பொதுவாக சொல்லுங்கள், இப்போ கோயிலுக்கு போகிறாங்கன்னா புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காக போகிறாங்களா, செஞ்ச பாவத்தை வந்து இறைவன்ட்டு போய் மன்னிப்பு கேட்டு கழிக்கிறதுக்காக போகிறாங்களா? எதுவாக இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ நான் பொதுவாக வந்து புண்ணியம் தேடுறதுக்காக தான் போவாங்க.
சரி,
பாவம் கழிக்கிறதா இருந்தால் காசி அந்த மாதிரியான இடத்துக்கு போவாங்க.
அப்போ வந்து கோயிலுக்கு போகிறதுக்கெலாம் வந்து புண்ணியம் தேடிக்கொள்வதற்காக போகிறாங்கன்னும் பொழுது அதிகமான வந்து பாவம் செஞ்சால் தான் கோயிலுக்கு போகணும் கட்டாயம் இருக்கான்னு இல்லை இல்லையா? அப்போது புண்ணியம் செய்வதற்காகவும் நல்ல விஷயத்தை நம்ம வழிநடத்தி செல்வதற்காகவும் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காகவும் நமக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது, அதன்படி நம்ம வாழணும் என்பதற்காகவும் கோயிலுக்கு செல்கிறார்கள் ஒவ்வொரு மதத்திலுமே. ஸோ தன்னை ஒருநிலைப்படுத்தி கொண்டு நல்ல முறையில் வாழ்வதற்காக. அப்போ நீங்கள் கோயில் குளத்துக்கு போகிற நபர்கள், நீங்கள் வந்து மசூதிக்கு போகக்கூடிய நபர்கள், சர்ச்சுக்கு போகிற நபர்கள்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள்லாம் அதிகமாக பாவம் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து புண்ணியத்தை நோக்கி போகிறீங்கன்னு சொல்ல வர்றாரா? இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் கூடுதலாக அன்பில் மகேஷ் சொன்ன ஒரு வார்த்தையும் நான் இப்போ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஏன்னா இது எத்த பல பேருக்கு மறந்து போயிருக்கும், நான் ஞாபகப்படுத்துவோம்.
தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னவர் எம் கே பாரதி, மகாகவி பாரதி. ஒவ்வொரு குழந்தைக்கும் உணவளித்து புது ஜகத்தினை உருவாக்குவோம் என்று செய்து காட்டுபவர் நம்முடைய honourable C M M K Stalin என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.
இந்த இடத்துல நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. மக்கள் ஒவ்வொரு முறையும் உணவுக்காக வழியின்றி போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம பார்த்தோம். அந்த கோபத்தின் அதிகபட்சமான எதிர்வினை தான் மக்கள் வந்து சேற்றை வாரி வீசியதாக இருக்கட்டும் அமைச்சர் மீது. தனி மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் பாரதி சொல்கிறான்னு சொல்லிட்டு இங்கே இந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு உணவு கொடுக்காமல் எங்கள் நிர்கதியில் தவிக்க விட்டுருக்காங்கன்னு ஒவ்வொரு பொதுமக்களும் இப்படி பாரதி சொன்னது போல் கிளம்புனா என்ன ஆகும்? அவர்கள் அதை செய்யவில்லை. உங்களிடம் வந்து இவர் பாரதிக்கு நிகராகவும் இவர் சோறு போட்டார்னோ ஏதோ இவர் கை காசுல எடுத்து செலவு பண்ண மாதிரி. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம காசு நம்ம வரி பணத்தை எடுத்து இவர் மக்களுக்கு கொடுக்கறதுல இவருக்கு ஒரு புகழாரம். கூடுதலாக இதில் நம்ம இந்த பாவ புண்ணியத்தை பற்றி இவர் சொல்கிறத நீங்கள் கேட்டே ஆகணும்.
சோழ நாடு சோறுடைத்து பாண்டிய நாடு முத்துடைத்து என்று சொல்வார்கள். சோழ நாட்டு மைந்தர் இன்றைக்கு பாண்டிய நாடும் சோறுடைத்து என்கின்ற அளவிற்கு இந்த இந்த நிகழ்வை இன்றைக்கு ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்.
சோறு உடைத்தா சோறு உடைத்தான்னு கேட்கணும். அதாவது நம்ம எல்லாத்தையும் சோர்ந்து போகிற அளவுக்கு எந்த வழியும் இல்லாமல் நிர்கதியாக நிற்க வச்சு இந்த நிலைமைக்கு வரைக்கும் உழைத்த வர்க்கத்தை இன்றைக்கு குடிகார வர்க்கமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு மாணவ பிள்ளைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுக்கு அடிமையாகி நேற்று நேற்று இரவு அம்பத்தூரில் ஐந்து நபர்களை வந்து கத்தியால் குத்திருக்காங்க போதையை போட்டுட்டு. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு சோறு உற்றிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை வளர்த்துருக்கிறாங்க, சோம்பேறித்தனமாக இருக்க சமூகத்தை வளர்த்துருக்குறாங்க.
இந்த திட்டத்தினுடைய ஆதியே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல நீதி கட்சி நூறு ஆண்டுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். ஒரு திட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம் என்று சொல்வதை காட்டிலும் நூறாண்டு கால திராவிட கொள்கை தீபத்தை மீண்டும் நாங்கள் ஏற்றியிருக்கிறோம் என்று சொல்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த நிகழ்வு மிக ஒரு நல்ல நிகழ்வாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சரிடம் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். பதினாறு மாதம் உங்களுடைய அறிவிப்பால் இன்றைக்கு தாய்மார்களும் இலவசமாக பேருந்தில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதில் எத்தனை தாய்மார்கள் வந்து இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு சமைக்கலையே, பட்டினியோடு இன்னைக்கு அவங்க பள்ளிக்கூடம் போயிருக்கணும் ஏக்கத்தில் இருந்தாங்க எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் இன்றிலிருந்து அந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் இரண்டு தாய், ஒன்று பெற்ற பணிக்கு செல்கின்ற அந்த தாய், மற்றொரு தாயாக இங்கே அமர்ந்திருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு உணவளிக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆக உங்களுக்கு கோடான கோடி அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல் அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு தான் பாரதி சொன்னாரு. எழுத்தறிவித்தலுக்கே புண்ணியங்கோடி, எழுத்தறிவித்தலோட சேர்த்து இன்னைக்கு நீங்க உணவையும் அளித்திருக்கின்றீர்கள். கோடான கோடி புண்ணியம். உங்களுக்கு புண்ணியத்தின் மீது நம்பிக்கை இருக்குதோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த திட்டத்தின் மூலமாக வாழ்த்துகின்ற ஒவ்வொரு தாயுடைய அந்த வாழ்த்துக்களும் உங்களை இன்னும் சிறப்பாக இன்னும்
இப்போ கோடான கோடி புண்ணியம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லை இருக்கா இல்லையான்னு தெரியலங்கிறாரு. ஸ்டாலினுக்கு தான் நம்பிக்கை இருக்கே, பதிவை தெளிவாக போட்டார்ல, பாவம் செய்தவர்கள் தான் வந்து புண்ணியத்தை பற்றி கவலைப்படணும்ட்டு.
ம்.
அப்போ கோடான கோடியும் புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்னாக்கா அப்போ அந்த அளவுக்கு இவர் பாவம் செஞ்சிருக்காரு, உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாரா? அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறாரு? அப்போ இதுலேருந்து என்ன பொருள் படுத்தலாம்?
ம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் நிறைய பாவம் பண்ணியிருக்கிறாரு, அதற்கு வந்து இப்போ இந்த மாதிரி சோறு போட்டு புண்ணியத்தை தேடிக்கொள்கிறார்னு பொருள் படுதா? கரெக்டுங்க தானே?
ம்.
அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் படி அதான் பொருள். இதில் கூடுதலாக நீங்கள் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை கவனிங்க. காலையில் இப்போ உணவு காலை உணவு திட்டம் கொடுக்குறாங்கல்ல, எந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறாங்க சார்?
ஒன் டு ஃபிஃப்த் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
பிரைமரி. காலையில் பிள்ளைகள் வந்து உணவருந்திய முடியாமல் அவங்க போகிறாங்கன்னு சொல்லி தாய்மார்கள், எத்தனை தாய்மார்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னாக்கா, எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் ஒருவேளை உணவு பச்சை குழந்தைக்கு கொடுக்க முடியாத அளவில் தான் பொருளாதாரத்தை வச்சுருக்கிறீங்கன்றது தான் அப்பட்டமான உண்மை. இவர் சொன்னதுலேருந்து புரிஞ்சுக்கணும். எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி முறை செய்து கொண்டு இவருக்கு வந்து சோழர், சேரர், பாண்டியர்னு புகழாரம் சூட்டுக்கொண்ட இந்த வெக்கங்கட்ட ஆட்சியை, இந்த ஆட்சியாளர்களை என்னன்னு சொல்கிறது? அப்போது ஒரு பச்சை பிள்ளைக்கு சோறு கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லாத நம்மளை தான் வச்சுருக்கீங்க நீங்கள். நீங்கள் முப்போகம் அழிஞ்சு தமிழன் மரபு என்ன தெரியுமா? விருந்தோம்பல். யார் வந்தாலும் எந்த நாட்டை எந்த ஸ்டேட்டை அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. தமிழனை தேடி வந்து விட்டால் விருந்தோம்பல் செய்வது நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம். உணவை வாரி வழங்கி அவனை மகிழ்விப்பது நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம். இன்றைக்கு முப்போகம் விளைஞ்ச நாட்டில் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாமல் பிள்ளைகளை வந்து அமைதியாக ஸ்கூலுக்கு பட்னியாக அனுப்புகிறாங்கன்றதை பதிவு பண்ணுறீங்கன்னா உங்கள் ஆட்சி தான் நடக்குது. அப்போ எழுபது ஆண்டு ஆ எழுபது ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி செஞ்ச லட்சணம் இந்த லட்சணம். அப்போது இன்றைக்கு விடுதலை டூ படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் ஒரு வசனம் வருது, இவனை தூக்கி ஜெயிலில் வச்சிட்டாக்கா அவன் உட்கா உள்ளே உட்காந்து புக் எழுதுவான், பத்து வருஷத்துக்கு கழித்து வரவன் வந்து அதை படிச்சுட்டு வந்து அது பெரிய அந்த தாக்கத்திலே இருப்பான் அப்படின்னாக்கா, அதுலேயே அடுத்த டைலாக் வருது. அப்போ பத்து வருஷமாக அந்த சிஸ்டத்தை சரி பண்ணலாமல் இருக்கிறீங்கனாக்கா யாருடைய பிரச்சனைடான்ட்டு. அதுபோல் பத்து வருஷமாக சரி பண்ணலை அப்படின்னும் பொழுது இங்கே எழுபது ஆண்டு காலமாக சரி பண்ணவே இல்லை. அப்போ இது யாரோட பிரச்சனை? அப்போ அந்த திமுக ஆட்சி என்ற ஒரு ஆட்சியை உட்கார வச்சு மக்களை கடைசியில் சோத்துக்கு வழி இல்லாத அளவு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா அதிமுக ஆட்சி காலத்திலும் திமுக ஆட்சி காலத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது எல்லாத்துக்கும். ஆனால் எவ்வளோ கேவலமான எவ்வளோ வருத்தமான ஒரு விஷயன்றதை நம்ம பார்க்கணும். பத்து வருடத்தில் அதிமுக அரசால் அவங்க வாங்கின கடன் எவ்வளோ தெரியுங்களா? மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூ நூற்றி தொண்ணூறு கோடி. வெறும் மூன்று வருஷத்தில் திமுக வாங்கின கடன் மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கோடி. பத்து வருஷத்தில் அவங்க வாங்கினது வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு அதிமுக காலத்தில். திமுக வெறும் மூன்று வருஷத்தில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கோடி கடன் வாங்கி வச்சிருக்கிறீங்க. இவங்க செஞ்சக்கூடிய சாதனையை பாருங்கள்.
ம்.
ஆக மொத்தம் எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி கடன் சுமை ஓவராலாக யார் தலையிலேருந்து விடிஞ்சிருக்கு? நம்ம தலையிலேருந்து விடிஞ்சிருக்கு. இதில் இவர்கள் செய்யக்கூடிய சாதனை என்பது இவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு முரண்பாடோடு இருக்கின்றது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்வதற்கே உங்களுக்கு வந்து எந்த ஒரு லாய்க்கும் இல்லை உங்களுடைய நபர்கள். அதாவது பிடிஆர் சொன்னார் எத்தனாயிரம் கோடின்னு நம்ம சொன்னார்னு தெரியும்.
ம்.
ஒரு வருஷத்தில் எத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சதா சொன்னார்?
முப்பதாயிரம் கோடி.
ஒரு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி. அப்போது எல்லா ரூபத்துலேயும் பணத்தை நீங்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் வாங்கணுமோ வாங்குறீங்க. ஆனால் மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னும் போது கை வலிக்குது, நோக்குது உங்களுக்கு. உங்கள் மகன் மட்டும் கார் ஓட்டி விளையாடுறதுக்கு எடுத்து கொடுக்குறீங்க. யார் காசு? நம்ம காசு. அப்போது இந்த எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ திமுக நேற்று அம்பேத்கரை குறித்து பேசியதற்காக மிகப்பெரிய போராட்டம் செய்கிறாங்களாமா, புரியுதுங்களா? இதில் கேவலம் என்னன்னாக்கா, இஸ்லாமியர்களை மிக மோசமான முதல் முதல்ல சட்டமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு வார்த்தையை இஸ்லாமியரை பற்றி பயன்படுத்திய நபர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி. என்ன வார்த்தைன்னா இஸ்லாமிய தீவிரவாதிகள். இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்த நபர் யாருனாக்கா இவர்.
இப்போ இதுபோல் வந்து ஒரு சமூகத்தை கேவலமாக சித்தரிக்கக்கூடிய விஷயத்தை பேசக்கூடிய நபர், அவருடைய சிலைகள் இன்றைக்கு வெளியில் இருக்க சுதந்திரமாக இருக்கிறது. எத்தனையோ நபர்களுடைய சிலைகள் வெளியில் சுதந்திரமாக இருக்கிறது. ஆனால் அம்பேத்கருடைய சிலை மட்டும் இன்னும் தமிழ்நாட்டில் கூண்டுக்குள் இருக்கிறது. இதை சரி செய்ய துப்பில்லாத திமுக காரன் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா? நான் கேட்குறேன். உங்களால் வந்து ஒரு சிலைக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு கிடையாது. மக்களுக்கு எவ்வளோ வந்து நல்லது செஞ்சுருக்காரு, கெட்டதும் செஞ்சுருக்காருன்றதை நம்ம ரெண்டையுமே பார்க்குறோம். கலைஞருடைய ஆட்சி காலத்தில் எல்லா இடத்துலையும் கலைஞருடைய பேருக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்க. அப்படியேப்பட்ட நபர். ஏன்னா ஒரு ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டதுனாக்கா திமுக ஆட்சி.
ம்
சர்க்காரியா கமிஷன் அமைச்சு ஒரு ஆட்சியை கலைச்சாங்கன்னா அப்போ திமுக ஆட்சி. அப்போ மக்கள் விரோத போக்கு எந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்கிறது ஒரு சான்று. இப்படிப்பட்ட நபருக்கான சிலையே இன்னும் வந்து பொது வெளியில் ஜம்பமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? ஆனால் சட்டமேதை அம்பேத்கரை குறித்து amit shah ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு நாடகம் ஆடுறீங்களா திமுக காரன்? ஏன்டா தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னும் அம்பேத்கருடைய சிலை கூண்டுக்குள்ளே இருக்குன்னு பதில் சொல்ல சொல்லுங்கள். முதல்வர் அவர்களையும் சரி, துணை முதலமைச்சர்களும் சரி, இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இதற்கு நீங்கள் தயவு செய்து பதில் சொல்லுங்கள். எதற்காக அம்பேத்கருடைய சிலை இன்னும் கூண்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது? எதற்காக அம்பேத்கர் உங்களுக்கு சுதந்திரம் வரணுங்கணும், உங்களுக்கு வந்து கைவிலங்கு அவுக்கணும்னு நினைச்சாக்கா அப்படி சொன்ன மனுஷனை கொண்டு போய் தமிழ்நாட்டுக்குள்ளே சிறை வைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது? அப்போ அம்பேத்கரை ஒரு குறிப்பிட்ட தெருவில் தான் வைக்கணும்னு சொல்லி கொண்டு போய் ஒரு சிஸ்டமேட்டிக்காக புகுத்துனது யார்? இந்த தெருவுக்குள் வச்சாக்கா அம்பேத்கர். நீங்கள் அம்பேத்கர் ஒரு தெருவில் இருக்காருனாலே இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் தாங்க இருப்பான்ற ஒரு அடையாளப்படுத்துவதற்காக மட்டும் அம்பேத்கர் இங்கே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே அவர்களை தூக்கி கொண்டாடுகிறார்கள். நீங்கள் வந்து இத்தனை நாள் அம்பேத்கரை கண்டுக்காம இன்னைக்கு நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கும் உங்களுடைய திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் வெளியில் வந்து கொண்டே இருக்கின்றதுக்கு இதை மடைமாற்றுவதற்கு உங்களுடைய மோசமான ஆட்சி செய்கிறோன்னே rahul gandhi ஒரு விஷயத்தை கையில் எடுத்தோடனே அவர் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுக வந்து இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சை விளைஞ்சுது. அண்ணாவை குறித்து அண்ணாமலை சொன்ன பொழுது அண்ணாமலையவே உங்களுக்கு எதிர்க்க துப்பு இல்லை, அன்னைக்கெல்லாம் பொத்திக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி அமித்ஷாவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு திமுக ஒரு நாடகம் ஆடுறீங்கனாக்கா இது எவ்வளோ பெரிய கபட நாடகம்னு புரிஞ்சுக்கணும். எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாட்டில் அம்பேத்கர் ஏன் கூண்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறார்? எப்போது அந்த கூண்டு வந்து விலக்கப்படும்? எப்போது அம்பேத்கர் சுதந்திர காற்றை சுவாசிப்பார்? அம்பேத்கரின் பிள்ளைகளுக்கு எப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும்? அதிகார பகிர்வுக்காக இங்கே நம்ம நல்லப்பட்டு கொண்டிருக்கிறோம். அரண்மனைகள் அழிந்து மன்னரோடு வாழ்கிறோம்னு சொல்லிட்டு அப்போ அந்த மன்னரோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை முறையில் இன்னமும் நீங்கள் மன்னர் போக்கு தான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. கூடுதலாக ஏன் மன்னர் போக்குன்னு சொல்கிறேன்னாக்கா, நேற்று டிஎம்கே ஐடி விங்கால் ஒரு காணொலி போடப்பட்டு அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐயோப்பா, இது போல் வந்து ஒரு காணொலியை நீங்கள் எங்கேயுமே இதுக்கு முன்னாடி வரலாற்றில் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு சம்பவம். அதை பார்த்து அப்படியே எல்லாருமே அழுது புலம்பி கிட்டத்தட்ட எவ்வளோ மோசமாயிடுச்சுன்னு பாருங்கள். காட்டுறேன் உங்களுக்கு.
உதயநிதி இருக்கார்ல, மக்களுக்கு கை கொடுக்குறாரு கார் மேலே நின்று. அவர் மன்னரில் இறங்கி வரமாட்டார்ல, தேரில் வந்து அப்படி கை காட்டுவாங்க, அது போல் கை கை கொடுக்குறாரு. அப்போ கை கொடுக்கும்பொழுது யாருடைய நகம் ஏதோ பட்டுருச்சான், லேசாக கீறி லேசாக அப்படி ரத்தம் வந்திருக்கு. எப்படி சுண்டு விரல்ல இந்த கார்னரில் லேசாக கீறி ரத்தம் வந்திருக்கு.
இல்லை.
அதுக்கு போடுறாங்க பாருங்க அவங்க வேலையை பாருங்க. டிஎம்கே IT wing செஞ்சுருக்குங்க, யாரோ செய்யலை.
மழை நீரில் கரைந்தே போவதில்லை. யாரோ இவன், யாரோ சொந்தம், யார்தான் இவனோ?
என் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் இந்த இனத்தை வந்து வழிகாட்டி கொள்வதற்காக எத்தனை நபர்கள் களத்தில் யுத்தம் செய்திருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் உயிரை இழந்திருக்கிறாங்க, எவ்வளோ நபர்கள் வந்து மார்புல வந்து ஈட்டியை பாய்த்து கொண்டு நாட்டுக்காக சுதந்திரத்துக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். யாராவது இப்படி பாட்டு போட்டாங்க? மக்களை உன் கட்சிக்காரனை நீயே ஆடு மாடு மாதிரி கூட்டம் சேர்த்து வச்சு நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. அதில் ஒருத்தன் கையில் வந்து இப்படி பிடிக்கும் பொழுது லேசாக நகம்பட்டு ரத்தம் வந்துருச்சான். அதுக்கு போடுறான் பாருங்க பாட்டு. உதயநிதி நாட்டுக்கு எவ்வளோ தியாகம் பண்ணது போல ஒரு பாட்டு. இந்த கேவலத்தை தான் முதல்ல ஒழிக்கணும்னு சொல்கிறேன். இப்போது இடுப்பளவு மார்பளவு தண்ணியில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம்னு இந்த மலைக்கும் சொன்னாங்க பெண்கள். இப்போ க இப்போ கடலூரில் சரி, விழுப்புரம் மாவட்டத்திலையும் இடுப்பளவு தண்ணி நின்னோம், மலம் கழிக்க முடியல, உணவு சாப்பிட முடியல, பூ பூரான் பாம்பு தேள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு வேலைக்கு தூ அதாவது அடுத்த வேலைக்கு உணவு இல்லை. எத்தனை நபர்கள் இந்த ஆட்சியில் வந்து எத்தனை இளம் விதவைகள் உருவானாங்க. சார் தம்பி ஒன்றும் இல்லை, நம்ம முந்தானத்து பேசும்பொழுது நான் அதை வன்மையாக கண்டித்தேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் கரண்ட் கம்பியில் வந்து ஒரு ஒரு இபிஎஸ் அந்த நபர் வந்து ஏறி வேலை செய்கிறாரு. அப்போ வந்து அதை வந்து ஒரு ஆட்சியாளரே எடுத்து வீடியோ போடுறாங்க. இன்னொரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்கனாக்கா ஸ்பைடர்மேன், தமிழ்நாட்டில் ஸ்பைடர்மேன். அன்றைக்கே இவங்களை வந்து காரி துப்புன்னு நான். உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமையில வேலை செய்ய வைக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பேற்பா? இதற்கு போதிய வசதியோட எக்யூப்மெண்ட் கொடுக்காத அந்த செந்தில் பாலாஜியை மறுபடியும் நீங்கள் சிறைக்க கூட அனுப்பிச்சு அவர் அங்கேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள், அவருக்கு அதை பார்க்கறதுக்கு துப்பு இல்லாட்டின்னு சொல்லியிருந்தோம். நேற்று மறுபடியும் ரெண்டு மின்சார ஊழியர்கள் இறந்து போனாங்க பார்த்தீங்களா?
ம்
அப்போது இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் இங்கே போலீஸ்காரன் அடிக்கிறானுங்க, அடித்து மூஞ்சி முகரை வீக்கி கொண்டு இருக்கிறது. போலீஸ் அடிக்கிறத விடுங்க, போலீஸே இங்கே அடிக்கிறாங்க கஞ்சா போட்டு இந்த ஆட்சியில். இராணுவ வீரர்களை வெட்டுறாங்க, விஏக்களை வெட்டி எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க, எவ்வளோ நபர்களுக்கு இங்கே வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த ஆட்சியில். இதெல்லாம் வழி கிடையாதான். மக்கள் உணவுக்கும் சோத்துக்கும் வழி இல்லாமல் இருப்பது வழி கிடையாதான். என் கண் முன்னே என்னுடைய மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, என் கண் முன்னே என் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், என் கண் முன்னே என் நாட்டுடைய இயற்கை வளங்கள் வந்து சிதைவடைந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் காரணம் யாருனாக்கா இந்த அரசாங்கம். ஆனால் லேசாக ஒரு கீறல் ஆயிடுச்சாம்ப்பா, போடுறான் பாரு பாட்டு டிஎம்கே ஐடிவிங்கள. இவங்கெல்லாம் வெக்கம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்போது ஒரு இந்த விஷயத்தையே நீங்கள் இவ்வளோ பெருசாக பூதாகரமாக ஆக்குறீங்க நம்மளுது.
திரும்பவும் கேட்குறேன், அமித்ஷாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? போய் சந்திச்சிங்களா சந்திக்கலையா? பதில் சொல்லுங்கள்.
ஓகே.
அதை சொல்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லாமல் நாடகம் போடுறீங்களே, அதுதான் கேவலம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் கொடுத்த ஒரு நேர்காணலில் வந்து விஜய் அவர்கள் வந்து வரும் நாட்களில் வந்து துரோகிகளை அதிகம் பார்ப்பார் அப்படின்ட்டு அரசியலில் வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ இது வந்து கட்சிக்குள்ளே இருக்கிறதா இல்லை ஓவராலாக வந்து சொல்லியிருக்காரா?
துரோகி எங்கே இருப்பானே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் சினிமா துறையில் அவர் ஏகப்பட்ட துரோகியை பார்த்துட்டாரு, பொது வாழ்க்கையில் ஏகப்பட்ட துரோகியை பார்த்துருப்பார். துரோகி என்பவன் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, எதிரி என்பவன் நமக்கு எதிரே நிற்பவன், துரோகி என்பவன் நம் உடனே இருப்பவன். இதுதான் யதார்த்தமான உண்மை. எதிரி நம்மளை எதிர்ப்பதற்காக நம்ம எதிரி நிற்பான். இவன் எதிரின்றதை நம்மளால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் துரோகி இருக்கான் பாருங்க, ஜென்மத்துக்கு நீங்கள் அவளை வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம கூடவே இருந்து ஒரு துரோகம் உங்களுக்கு அதிகபட்சமாக இழைக்கப்படுதுனாக்கா, யார் உங்களை பற்றி அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ, யாருக்கு நீங்கள் அதிகமான இடம் கொடுத்திருக்கிறீர்களோ, எல்லா விதமான சுகதுக்கு சுக அல்லது சந்தோஷமான விஷயத்தில் ஒருத்தனை வந்து நீங்கள் பங்கு பெற வச்சிருப்பீங்க. உங்களோட இணக்கமாக குடும்பத்தோடய ஒருத்தன் சுற்றிக்கிட்டு உங்களோட இருப்பான் பாருங்க, அவன் தான் அதிகபட்ச துரோகத்தை உங்களுக்கு செய்ய முடியும். இது போன்ற துரோகிகளை காலம் காலமாக நமக்கு வந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதுபோல் வந்து அரசியலிலும் நீங்கள் துரோகிகளை சந்திக்க நேரிடும்னாக்கா, உங்களை நோக்கி வரக்கூடிய நபர்களோடய நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்ட்டு மேபி ஆதவர்ஜனை கூட சொல்லலாம். இப்போ அடுத்து அவர் தான் அங்கே போகிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இவ்வளோ அவர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை சொல்லலாம். இதை தாண்டி நான் சொன்ன கழகங்கள் அவர் கட்சியில் கலகம் செய்ய காத்து கொண்டிருக்குன்னு சொன்னேன். யாரை வேணாலும் உங்கள் கட்சிக்கு வந்து பதவி வாங்கிறதுக்கு அனுப்பலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களை சார்ந்து துரோகிகள் என்பவர்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருப்பார்கள். அது ஈஸியாக அவர் வந்து பல துரோகிகளை கடந்து வந்திருக்கிறார். ஆனால் நம் விஜயிடம் எதிர்பார்ப்பது என்னன்னாக்கா, இன்னும் அவர்கிட்ட எதிர்பார்க்கிற எந்த விஷயமும் நிறைவடையவே இல்லை. விஜய் கட்சி சார்ந்த நபர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். நான் வந்து இவ்வளோ கை காசு செலவு பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வேறு ஒருத்தர் பேர் வாங்குறாரு, என் பேரை கூட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு. அப்போது எனக்கு இயல்பாக இருக்கக்கூடிய கேள்வி, இன்னும் நீங்கள் வந்து கட்சியோட கட்டமைப்பை முழுசாக செய்யலை, இன்னும் மாவட்ட செயலாளர்கள் மாநில பொறுப்பாளர்கள் போடலை. இந்த சூழலில் எதற்காக உங்களுடைய தொண்டர்களை, உங்களுடைய நம் உங்களுடைய ரசிகர்களை மக்களுக்கு போய் இதை செய் அதை செய் நீங்கள் சொல்கிறீங்க? அவன் என்ன பதிவு போடுறான்? விஜய் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டின்படி நாங்கள் வந்து இவ்வளோ செய்கிறோம் இவ்வளோ செய்கிறோம்னு போடுறான். எதுக்கு அவன் செய்யணும்? அவன் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு சம்பாரிச்சதை கொண்டு போய் எதுக்கு த உதவின்றது அவனாக விருப்பப்பட்டு யாருக்கு வேணால் எப்போ வேணால் செய்யலாம். நீங்கள் சொன்னதுக்காக ஒருத்தன் பேனர் வச்சு செய்யறான்ல, முதல்ல இந்த முறையை மாற்றுங்க. நீங்கள் ஆட்சியாளர்கள்ட்ட தான் நம்மளுடைய பணம் இருக்குது, நம்ம வரி பணம் ஆட்சியாளர்கள் தான், ஆட்சி நடத்தக்கூடிய நபர்கள் தான் கொடுக்கணும் பொழுது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் கொடுக்க வைப்பதற்கான நெருக்கடி ஏற்படுத்துங்க. விஜய் அவர்கள், நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை வருதா, வாங்க மெரினா பீச்சில் வந்து உட்காருங்க, ஒரு பொது இடத்துக்கு வாங்க, பெரிய சலசலப்பு ஏற்படும். ஏன் விஜய் வந்தான்னு கேள்வி எழுப்பும் பொழுது என் மக்கள் அலோலப்படுறான். நீங்கள் எதையுமே செய்யலை, நீங்கள் செய்யுங்க, நான் கிளம்பி போகிறேன்னு உட்காருங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தினாதான், இந்த நெருக்கடியை கொடுத்தால்தான் உங்கள் கட்சிக்காரனும் மகிழ்ச்சியாக இருப்பான். அவன் கை காசை கொண்டு போய் ரோட்டில் போட்டு அவன் நாளைக்கு நெருக்கடி நிற்க தேவையில்லை. இந்த ஆட்சியாளர்களுக்கு என்ன தெரியுமா, எவ்வளோ கேவலமான ஒரு பழக்கம்னு சொல்கிறேன். திமுக காரர்கள் பேசுகிறார்கள். நெருக்கடியான சூழல் வரும் பொழுது அதிமுக காரனை களத்திலே காணாம்.
நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம். எதுக்குடா அதிமுக காரன் வரணும்? இப்போ விஜய் இப்போ தான் கட்சி வந்திருக்காரு. இதுவெல்லாம் நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு அதிமுக வரவே இல்லை, பிஜேபி வரவே இல்லை. ஏன் வரணும்? காசு உங்கள்கிட்ட இருக்குது, எங்களுடைய காசு, நீங்கள் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. நாங்கள் என்னைக்காவது திமுக காரங்க கையில் இருந்து காசு கொடுக்கலன்னு என்னைக்காவது யாராவது சொல்லியிருக்கோமா? திமுக காரன் கொடுக்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும். நான் கேட்பது, நீங்கள் ஒரு ஒரு அரசாங்கத்திற்கு செய்ய வைக்கக்கூடிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தணுமே தவிர விஜய் அவர்கள் அறிக்கை கொடுப்பது, அமைதியாக கடந்து செல்லக்கூடிய இந்த பழக்கத்தை முதல்ல மாற்றி, நீங்கள் பேருக்கு நான் எந்த விஷயத்தையும் செய்ய விரும்பலைன்னு சொன்னீங்கல்ல, பேருக்கு ட்வீட்டு போடுறது சம்பிரதாயத்துக்காக செய்யலைன்னு சொன்னீங்கல்ல, அப்போது இவ்வளோ ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்த இந்த சம்பிரதாயமாக ஒரு ஒரு சிஸ்டம் கொண்டு வரதில்லை, இதை உடைங்கன்றேன். நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு உங்கள் ரசிகர்களுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு மக்களுக்கு பிரச்சனை வந்து செய்யலைனாக்கா நீங்கள் வாங்க களத்துக்கு, உங்கள் கூட லட்சம் பேருக்கு உட்காரட்டும், செய்ய வைப்போம். இதுதான் ஒரு நல்ல ஆட்சியை நடத்துவதற்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியாக இருக்கும்.
அப்போ இன்னமுமே விஜய் அவர்கள்ட்ட அந்த அன்அவைலபிலிட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கா?
இருக்குல்ல யதார்த்தம்னா அதான். ஏன்னா நான் டிவி கேட்காரன் கிடையாது ஃபயர் விட்டுட்டு சுற்றுறதுக்கு. இருக்கக்கூடிய யதார்த்தம்னாக்கா எளிய முறையில் அவர் ஆக்சஸ் பண்ணவே முடியலை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எடப்பாடி அவர்களை நீங்கள் போய் சந்திக்கணும்னா பொழுது ஈஸியாக சந்திக்க முடியுது. எந்த இடத்துல வேணாலும் அவர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு போய் பார்க்க முடியுது. இந்த இடத்துல நம்ம குறிப்பாக இன்னொரு நபரை சொல்லணும். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன். எந்த கட்சி தலைவரையும் இவ்வளோ ஈஸியாக அணுகிறவே முடியாது. நீங்கள் திருமாவளவனையும் congress கட்சி தலைவர்களும் ரொம்ப ஈஸியாக அணுக முடியும். ஒரு பிரச்சனைனாக்கா நேராக அலுவலகத்துக்குள்ளே போகலாம், இருக்கிறாரான்னு கேட்டுட்டு சாதாரண ஒரு கட்சியுடைய தொண்டனாக இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை யாரோ பொதுமக்கள் கூட வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் போய் இணக்கமாக சந்திக்க முடியும். அண்ணன் செல்வ பெருந்தகையும் அண்ணன் திருமாவும் எப்படின்னாக்கா எந்த நபர் வந்தாலும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு பேசுவாங்க. அரை மணி நேரம் கூட உட்காந்து பேசி என்ன பிரச்சனை கேட்டு காது கொடுத்து அனுப்புவாங்க. இந்த தலைமை பண்பு, இந்த ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய இந்த இந்த முறை வந்து இன்னும் வேற யார்ட்டையுமே இருக்கலை. அப்போது இப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகும் பொழுது தான் மக்கள் உங்களை தூக்கி கொண்டாடுவான். இந்த தூக்கி கொண்டாடணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் பொது வெளிக்கு வந்தே தீரணும்.
ஓகே, அந்த ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பார்க்கறது? இருபத்தி ஆறு தேர்தலில்,
எந்த என்ன ஐந்து முனையா புரியல.
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின், எடப்பாடி, சீமான், அண்ணாமலை, விஜய் இவங்க ஐந்து பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு ஐந்து முனை தேர்தலாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த ஐந்து முனை போட்டியாக வந்து ரொம்ப வந்து எல்லாரும் வந்து தெளிவாக வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொன்னார்.
சரி. ம் அஞ்சு கட்சி இருக்குது, மேஜராக ஒரு கட்சி.
அந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இந்த அஞ்சு கட்சியை சார்ந்து தான் கூட்டணிகள் அமைய போகுதுன்றாங்க. இந்த அஞ்சு கட்சி வந்து நாலு கட்சியாக கூட மாறலாம், மூணு கட்சியாக மாறலாம். ஏன்னா சமீபத்தில் நான் சீமானும் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, என்னோட சித்தாந்தத்தோடு மிகச்சரியாக ஒத்து வந்தால் நான் கூட்டணி வைக்க தயார். அப்போ யார் ஒத்து வராங்க, யார் அந்த நேரத்தில் வந்து மாற போகிறாங்க நமக்கு தெரியல. இப்போ விஜய் அவர்களும் நான் ஒரு பக்கம் கூட்டணி, இவர் ஒரு பக்கம் கூட்டணி, அவங்க ஒரு பக்கம் கூட்டணி, ஐந்து முனை போட்டி அப்படின்றத தாண்டி இந்த ஐந்து முனை போட்டின்றது ஆரோக்கியமான போக்காக இருக்காது.
ஓட்டு வந்து அஞ்சா சதுரம் பொழுது இன்றைக்கு பணம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் பெருவாரியான ஓ ஓட்டை வந்து பெற்றுக்கொள்வார்கள். எப்படி மக்கள் போட மாட்டாங்க, காசு கொடுத்து அந்த ஓட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறை காலங்காலமாக இருக்கிறது. அப்படின்னும் பொழுது இந்த ஐந்து முனை போட்டி மீண்டும் திமுகவிற்கே வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக அமைவதற்கான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போது இந்த ஐந்து முனை போட்டி என்பது திமுகவை ஜெயிப்ப ஜெயிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்குமே ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள். உங்களுடைய பொது எதிரி திமுக, திமுகவை வீழ்த்துவதற்கு என்ன ஸ்ட்ராட்டஜியை கையாளணுமோ கையாண்டுட்டு எதிர்கட்சி ஆளுங்கட்சி சிஎம் டெப்டி சிஎம்லாம் அப்புறம் பாகுபாடு பண்ணிக்கலாம். முதல்ல இவர்களை ஒழிப்பதற்கு ஐந்து முனைன்றது மும்முனை போட்டியாக மாறணும். மும்முனை போட்டியாக மாறி வரும்பொழுது தான் களம் ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.